அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அஹ்தினா வ ஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அதீத் வ லா முஅத்தி லிமா மனஅத் மின்கல் ஜத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம ஷர்ரிஃப் குலூபனா பித்தக்வா வஜம்மில்னா பில் ஆஃபியா வர்சுக்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அதத மா ஃபி ஹல்கில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தின் பிதவாமி முல்கில்லாஹ். அம்மா பஅத். ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இன் யம்சஸ்கல்லாஹு பில்லுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹு வ இன் யுரிதுக பிகைரின் ஃபலா ராத்த லிஃபத்லிஹி யுஸிபு பிஹி மன் யஷாஉ மின் இபாதி வஹுவல் கஃபூருர் ரஹீம். குல் யா அய்யுஹன் நாஸ் கத் ஜாஅக்குமுல் ஹக்கு மின் ரப்பிக்கும் ஃபமன் இஹ்ததா ஃபஇன்னமா யஹ்ததி லினஃப்ஸி வமன் ضل ஃபஇன்னமா யضل அலைஹா வமா அனை வமா அனா அலைக்கும் பிவக்கீல். وقال النبي صلى الله عليه وآله وسلم: اللهم إني أعوذ بك من الشر السمع ومن شر بصري ومن شر لساني ومن شر قلبي ومن شر مني.
சர்வ புகழும் தனித்தவனாகிய ஹக்குல் ஆலமீன் அரபுல் இஸ்ஸா அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் சமாதானமும் சையதுல் காயினாத் அஹ்மது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா முஹம்மதுர் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள், தோழர்கள், அகலபைத்துக்கள், கிளையார்கள், உம்மஹாத்துல் மூமினீன், உம்மஹாத்துல் மூமினாத், நம்முன்னால் மறை வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், அப்ரார்கள், முத்தக்கீன்கள், முத்தக்கீனாத்துக்கள், மூமின்கள், மூமினாத்துக்கள், நம்முடைய தாய் தந்தை, பிள்ளை குட்டி, மனைவி, மக்கள், உற்றார் உறவினர், குறிப்பாக நம்முடைய பிள்ளை குட்டி, பேரம்பேத்தி, முழு உலகில் உண்டான பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமாவை சொல்லி அன் அமல் செய்யக்கூடிய அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் அல்லாஹுடைய அருளும் ரஹ்மத்தும் கிருபையும் நியமத்தும் என்றென்றும் சீரும் சிறப்புமாக அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. உலகத்துடைய சீற்றங்கள், மாற்றங்கள், புயல்கள், நீர், நெருப்பு, கட்டடத்துடைய இடிபாடுகள், அரசாங்கத்துடைய தொல்லையை தொல்லைகள், அநியாயக்காருடைய தொல்லைகள், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கு மதரசா, மஸ்ஜித், வாழ்வாதாரங்களில், உடைகளில், நடைகளில் இஸ்லாமியர்களை சீண்டிக் கொண்டிருக்கின்ற அரக்க கும்பல்களிலிருந்து அல்லாஹ் முழுமையாக சமூகத்தை அல்லாஹ் பாதுகாப்பதுடன் முழு சமூகமும் ஒற்றுமையுடன் வாழ அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். திடீர் மரணம், ஹார்ட் அட்டாக் போன்ற பெரும் நோய்கள், குறைபாடுகள் இல்லாமல் அல்லாஹ் நம்மளுக்கு ராகத்தை கொடுத்து ஷிஃபாவை தந்தருள்வதுடன் ஹலாலான உணவு, உடை, வாழ்க்கை ரிசுக்குகளை அதிகப்படுத்தி அல்லாஹும் பாரிக்லனா ஃபி ரிஸ்கினா வை வஃபி ஹயாத்தினா வ மமாத்தினா ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வஃபியுன் வ அஃபுவன் ஆஃபியாவாக ஆக்கி வைத்தந்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹுவினுடைய அடிமைகளாக நல்லடியார்களாக இருக்கின்றோம். ஆனால் நமக்கு சிந்தனைகள் நிறைந்து தேவைப்படுகின்றது.
சிந்தனை என்பது அல்லாஹ்வை காட்டும் கண்ணாடியாக அமைந்திருக்கின்றது. மாநபி தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய வழிமுறைகளை முழுக்க பின்பற்றக்கூடிய ஒரு அருள் பாக்கியமுடையதாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்திருக்கான். அல்லாஹ்வை பற்றி ரசூலை பற்றி சிந்தித்து அவர்கள் நமக்கு வழிவாகை செய்து கொடுத்த அமல்கள், சட்டத்திட்டங்கள் அனைத்தையும் நாம் முழுக்க பின்பற்றி நடப்போமேயானால் நோய்களிலிருந்தும் தரித்திரியம் இடுமைகளிலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் வாரிசுகளையும் கியாம நொடி நாள் வரை கேரண்டியாக அல்லாஹ் பாதுகாக்கிறான். லன் யுசீபனா இல்லா மா கத்தபல்லாஹு ஹுவ மௌலானா. அல்லாஹ் ஒரு மனிதனுடைய விதிப்பயத்தை விதி அந்த பயத்தை அல்லாஹ் எப்படி ஏற்படுத்தினானோ அல்லாஹ்வை தவிர அதை மாற்றி அமைக்கவோ அதில் கூடுவதற்கோ குறைப்பதற்கோ சூழல்களை மாற்றி அமைப்பதற்கோ எவனுக்கும் எந்த அருகதையும் இல்லை. ஆனால் அத்துஆ முஹுல் இபாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸின்படி துஆவின் மூலமாக கலாக்கதிர்களை மாற்றி அமைக்கும் நிலை துஆவின் மூலமாக தர்மத்தின் மூலமாக அஸ்ஸதக்கத்து ரத்துல் பலா வல் கலாவாக அல்லாஹ் அமைச்சு வச்சிருக்கான். நாம் அடுத்தவருடைய சிந்தனைகளிலே வாழ்வதை, அல்லாஹ் ரசூலை பற்றி சிந்திப்பதே ரொம்ப அரிதாக இருக்குது. ஏழை எளியோர்கள் அடுத்தவர்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அக்கம் பக்கத்துடைய உள்ளவர்களை சிந்திப்பதற்குரிய ஒரு ஆற்றல்கள் நம்மள்கிட்ட இருக்காண்டா இல்லை. ரொட்டீனாக நமது வேலைகளை செய்கின்றோம், நாம் சம்பாதிக்கின்றோம், நமது மனைவி மக்களை சந்தோஷமாக வைத்திருக்கின்றோம், நமது மனைவி மக்களுக்கு வேண்டிய அத்தனையும் நாம் செய்து கொடுக்கின்றோம். ஆனால் இதில் ஒரு பெர்சன்ட் கூட அல்லாஹ் சொன்ன பிரகாரம் ஏழை எளியோர்கள், அனாதைகள் கல்விக்காக, திருமணத்திற்காக, மரணத்திற்காக, படிப்புக்காக, வீடுக்காக, குடியிருப்பதற்காக, உலக காரண காரண சாதனங்களுக்காக செலவிடக்கூடியவர்கள் யார் உண்டு? இதை சரியாக செய்து கொடுத்தால் அரபு நாடுகள் கூட சரியாக செய்வது கிடையாது. ஏதோ அந்த நேரத்தில் கொடுக்குறாங்க. வாங்கினவங்க ஒரு அஞ்சு ரியால், பத்து ரியால், ஐம்பது ரியால், நூறு ரியால் ஆளை பொறுத்து கொடுக்கும்போது வாங்கிட்டு கொடை வள்ளல்ன்றாங்க. யார் கொடை, யார் வள்ளல்? இந்த கொடை வள்ளல்கள் எப்பேற்பட்ட தன்மையுடையவர்கள் என்றால் முழு உலகத்திலும் ஈரேழு பதினாலு உலகத்திலும் அல்லாஹுவை தவிர ரசூலை தவிர யாரும் இல்லை. பரக்கத்தும் ரஹ்மத்தும் இணையும் போதுதான் அங்கே கொடைகள் நடைபெறுகின்றது. உதாரணமாக இந்த உலகத்தில் எல்லா வழித்தடங்களையும் மதங்களையும் அல்லாஹ் மக்களையும் படைத்து மக்களால் ஷைத்தானின் மூலமாக வழி தவறியவர்களுக்குத்தான் நிறைந்த சொத்துக்கள் இருக்கு. சில பேர் சொல்கிறாங்க, காபிர்களுக்கு அள்ளி அள்ளி கொட்டுறான், தொழுகாதவனுக்கு அள்ளி அள்ளி கொட்டுறான், எதிர்த்த வீட்டுக்காரன் வட்டி வாங்குறான் அள்ளி அள்ளி கொட்டுறான், பாவம் செய்கிறான், சாராய கடை வச்சுருக்கான் அள்ளி அள்ளி கொட்டுறான், ஜிராப்பனா செய்கிறான் அள்ளி அள்ளி கொட்டுறான்றாங்க.
இதெல்லாம் ஈமானின் அடையாளம் அல்ல, உங்களுடைய வாய் கொழுப்பின் குமுறல். இதை பற்றி சிந்திக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபிஹிம் அக்ஃபாலுஹா. குர்ஆனை சிந்திக்கின்ற ஆற்றல் உங்களுக்கு இல்லையா? உங்களுடைய கல்புகள் கல்க உங்களுடைய அந்த கல்புகள் பூட்டு போட்டு தொங்கிக் கொண்டிருக்கின்றவனா? சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்குறான். யார் கொடைவள்ளல்? அல்லாஹ் எதை நாடினானோ அதை அல்லாஹ் கொடுக்கின்றான். அல்லாஹ் எதை தடுத்தானோ அவைகளை தடுத்து வருகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நமக்கு துஆவுல சொல்லி காமிச்சாங்க, அல்லாஹும்ம லா மானிஅ லிமா உதீத் வலா முஅ்திய லிமா மனஅத். யா அல்லாஹ், நீ எதை எங்களுக்கு கொடுத்தாயோ எவனாலும் ஒரு பயனால தடுக்க முடியாது. எதை நீ தடுத்தாயோ ஒரு பயனால எங்களுக்கு தர முடியாது, அது வேஸ்ட்டு. நீ கொடுப்பா. அல்லாஹும்ம யா கனியு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக் வ பிதாஅத்திக அன் மஅசியத்திக பிஃபضலிக அம்மன் சிவாக். இதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்தது. ஜாஸ்தி இல்லை, இந்த ரெண்டை வச்சு சிந்திங்க, பல விஷயங்கள் இருக்கு. சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே, எங்கே நாம் சிந்திக்கிறோம்? நாம் காலையில் எந்திரிச்சா ரெண்டு விஷயத்தை சிந்திக்கிறோம். வாழ்வாதாரம், அழகான உணவு, உடை, சுத்தணும். இல்லை ஹலிமன் போகணும், இல்லை பால்ஸுக்கு போகணும். ராவானா ரெண்டு விஷயத்தை நாம் எதிர்பார்க்குறோம். நல்ல திருப்தியை சாப்பிட்டுட்டு ஒன்று மனைவியை சொருகணும், இன்னொன்று நிம்மதியாக தூங்கணும். இந்த ரெண்டு ரெண்டும் நாலு. உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டாய் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கை தான் ஐந்தாவதாக அவன் மரணிக்கின்ற பொழுது அனைத்தையும் இழக்கச் செய்து கண்களால் அல்லாஹ் பார்க்க வைக்கிறான். உலகத்தை மறைத்து மறுமையை அல்லாஹ் காட்டுறான். மலக்கல் மவுத் தெரிவாங்க, மலக்குகள் வருவாங்க. கபரிலே அடங்கும் போது அங்கே ஜந்துக்கள் இருப்பதை பார்க்கலாம். நான்கை விட்டால் நான்கை அடைய முடியும். என்ன நாலு? ஒன்று அல்லாஹ் ரசூல், ரெண்டாவது உடல்ல ஆஃபியத்து, நல்ல பல சாலிகான அமல், அல்லாஹும்ம வஜ்புர்னா பில் ஆமாலி சாலிஹா, அது கிடைக்கும். மூணாவது இவனுக்கு மின் ஹைசுலாய தசீப், சிந்திக்காத நிலையில் இவனுடைய அத்தனை வாழ்வாதாரங்களையும் அல்லாஹ் மரணிக்கின்றவரை கையேந்தாம கொடுப்பான். நாலாவது இவனுடைய மரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய வருகையோடு சலாமத்தோடு சாந்தியோடு கிடைக்கும். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக சலாமத்தன் ஃபித்தீனி வத்துன்யா வல் ஆஹிரா, அப்படி கிடைக்கும். நாளை விடு, நாளை எடு. ஆனால் இன்னைக்கு நாம் எதை எடுக்கிறோம், எதை விடுறோம்? பயான்டாவே அலர்ச்சியாக இருக்கு. ஜந்துக்களை கண்டால் விரண்டோடுவதை போன்று அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனைகளில் இன்றைக்கு மக்கள் விரண்டோடி கொண்டிருக்காங்க. எதையும் சிந்திக்கின்ற ஆற்றல் இல்லை, குர்ஆனை பார்க்கும் ஆற்றல் இல்லை, ஓதும் ஆற்றல் இல்லை, அமல்களை அதிகப்படுத்தும் ஆற்றல் அல்ல இல்லை, சலவாத்து திக்ரி ஃபிக்ரு ஓதுவது இல்லை ஜாஸ்தி. இன்னும் தர்மங்கள், ஜக்காத்துகள், சதக்காக்கள், உதவிகள் இல்லை. எங்கனம் இந்த உலகம் ரஹ்மத்தாக ராகத்தாக இருக்கும்? ஆண்டுதோறும் இந்த அக்டோபர் மாதம் ஏற்படுகின்ற தீங்குகள், விளைவுகள் அது அல்லாஹ்வால் ஏற்படுவதில்லை, நாம் செய்த பாவங்கள். அல்லாஹ் சொல்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கசபத் ஐதின் நாஸ். நீங்கள் தேடிக்கொண்ட பாவத்தின் காரணமாக, கர்மத்தின் காரணமாகத்தான் இந்த மாற்றலை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்றான் அல்லாஹ். அவனுடைய படைப்பை அவன் அழிக்க பிரியப்பட மாட்டான். ஒரு எச்சரிக்கை செய்கிறான். காற்றை விட்றான், புயலை விட்றான், கடலை கொந்தளிக்க வைக்கிறான், தண்ணி மூலமாக சிலரை அழிக்கிறான், சிலரை கரண்ட்டு மூலமாக அழிக்கிறான், சிலர் நெ நெருப்பு மூலமாக அழிக்கிறான், சிலரை நாட்டுக்கு நாடு சண்டையிட்டு அவன் அழிக்கிறான். இந்த அழிவுகள் எல்லாம் நேரடியாக அல்லாஹ் மனிதர்களுக்கு தருவதில்லை. அவர்கள் செய்த பாவ விகிதாச்சாரத்தை சேர்த்து அந்த பாவங்களின் மூலமாக அவர்களை அல்லாஹ் அழிக்கிறான். ஆண்டுதோறும் நடைபெறுகின்றது, ஒவ்வொரு மாநிலத்திலும் நடைபெறுகின்றது. எந்த மாநிலத்தில் குற்றங்கள் அதிகமாக இருக்கோ அங்கே வரும். எல்லா மக்களும், இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, எல்லா மக்களும் இந்திய இந்திய பிரதமராக இருக்கட்டும், போல்ட் நட்டு உள்நட்டு வெளிநட்டு மந்திரிகளாக இருக்கட்டும், அல்லது தமிழகத்தை ஆளக்கூடியவர்களாக இருக்கட்டும், அது சம்பந்தமான மந்திரிகளாக இருக்கட்டும், அழுத்தம் கொடுத்து முதல் குடியை நிப்பாட்ட வேண்டும். இரண்டாவது விபச்சார விடுதிகளை ஒழிக்க வேண்டும். மூன்றாவது வட்டிக்கு விடும் தன்மையை நீக்க வேண்டும்.
யாராவது வட்டிக்கு போட்டால் கொடுத்தா அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சட்டப்படி வட்டி வாங்கியவர்கள் வட்டி கொடுப்பவர்கள் இருவரும் குற்றவாளி என்று அறிவித்து இந்த மூன்று தவிர முதல் நிப்பாட்டினா போதும். ரொம்ப ரஹ்மத்தாக ராகத்தாக நிம்மதியாக இந்த உலகம் நகர்ந்து கொண்டிருக்கும். எல்லா தவறையும் உள்ளே வச்சுக்கிட்டான். எத்தனையோ கோடிக்கு தீபாவளிக்கு இது வித்து சென்றான். இந்த காசு எதுக்கு? ஒருத்தனுடைய பார்ட்ஸுகளை நாசப்படுத்துகிறான், ஆஸ்பத்திரி வச்சுருக்கான். அதே நேரத்தில் குடிகளுடைய கடைகள் வச்சுருக்கான், டாஸ்மார்க்கு டீஸ்மார்க்குன்னு அதை தயார் பண்ணும் முறைகளையும் வச்சுருக்கான். இது இல்லாமல் கள்ள சாராயத்தை விஷங்களை போட்டு தர தயார் பண்ணுறதையும் வச்சுருக்கான் கிராமங்கள் அங்கிட்டு இங்கிட்டு. அதுக்கு மாமூல் வாங்கி சென்று செயல்படுத்துகின்ற காவலர்களையும் துர்க்குணம் உடையவர்களையும் அந்த துர்க்குணத்தில் பிணங்களை கொண்டு சம்பாதிக்கக்கூடியவர்களையும் உலகத்தில் வச்சுருக்கான்ல. இவர்களெல்லாம் திருந்தணுமா இல்லையா? அவர் அவர் வேலைகளை சரியாக செய்கின்ற பொழுது, நேர்மையாக நடக்கின்ற பொழுது உலகத்தில் தவறு நடக்க வேலை இல்லை. இன்றைக்கி அரபு நாட்டில் ஒரு பொருள் கீழே கிடக்குன்னா நம்ம தூக்கிட்டு போக முடியாது. அப்படி எடுத்தால் அந்த பொருள் காணா போன போது அவனை பிடித்து அவனுக்கு தண்டனை கொடுத்து அந்த பொருளையும் வாங்கி கொடுப்பாங்க. முட்டை அடித்து அவனை கொண்டு ஜெயிலில் போட்டுருவாங்க. அப்படித்தான் குற்றங்களை அழிப்பதற்கு தண்டனைகள் சரியாக இருக்க வேண்டும். ஈவு இறக்கம் இருக்கக்கூடாது. யார் எந்த மத ஜாதி மத பேதகமின்றி தவறு செய்தாலும் தவறு தவறு தான். மக்களை சூழலில் விட்டுவிட்டு அவன் செத்துருவான் இவன் செத்துருவான் குடிகாரன் செகுறான்டா, இருந்தும் புண்ணியம் இல்லை செத்தும் புண்ணியம் இல்லை. அவருடைய குடும்பங்கள் பிள்ளைகள் குட்டிகள் எவ்வளோ வேதனைப்படுது. மனைவி பீரல்ல சீலையை திருடு சீலையை எடுத்துகிட்டு போய் தூங்கும்போது கம்மலை கழட்டிட்டு போய் மூக்குத்தியை கழட்டிட்டு போய் கடையில் கொடுத்து விற்றுட்டு அதை போய் வாங்கி குடிக்கிறான். இதெல்லாம் அலுவல்கள் நிர்வாகத்திற்கு வரக்கூடியவர்கள் கண்காணித்தை தடுக்கணுமா இல்லையா? சும்மா ஒரு நன்மையை செஞ்சுட்டு அந்த நன்மையை மட்டும் புகழக்கூடியதில் அர்த்தம் இல்லை. கொடையாளி அல்லாஹ், கொடையை வாங்கி பங்கிட்டு கொடுப்பவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஅலிஹி வஸல்லம். இந்த இரண்டு பேரை தவிர உலகத்தில் வேறு எவனாலேயும் கொடை கொடுக்க முடியாது. அல்லாஹ் அப்பேற்பட்ட கருத்துடைய நிலைகளை, சிரமங்கள் ஏன் வருகின்றது என்பதை இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் தெரிவுபடுத்துகிறான். வாழ்க்கையாக இருக்கட்டும், உலகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், சிரமம் ஏன் வருது? மார்க்கமாக இருக்கட்டும், அமல்களாக இருந்தாலும், வஇன் யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின், அல்லாஹ் ஒரு தீங்கை, நாடி அந்த தீங்கை அல்லாஹ் கொடுத்து விடுவானால் ஃபலா காஷிஃபலா, அதிலிருந்து நீக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. புயலை நிப்பா நிப்பாட்ட முடியுமா? கடல் கொந்தளிப்பை நிப்பாட்ட முடியுமா? மழை பெஞ்சு தண்ணி வர்றதை நிப்பாட்ட முடியுமா? ஆட்சி இல்லை என்ற அரிப்பில் வேண்டாம் இவனுங்க குறை சொல்லிட்டாலேனா ஒரு அரசாங்கத்தை. இவன் வந்தாலும் அப்படித்தான், ஏதோ ஓரளவு தான். கேரளா பக்கம் மற்ற மாநிலங்கள் பக்கமெல்லாம் மேலிருந்து சில சரிவுகளில் பள்ளத்தாக்க பார்த்து அழிவுகள் வருது. ஆனால் நிறையா மழை பெஞ்சு மக்களுக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடிய மண்ணாக கேரளாவில் ஜாஸ்தி இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடலும் பூமியும் ஒன்றா இருக்கு. அலை அடிச்சிச்சுன்னா மேலே வரும், ரொம்ப எவ்வுச்சுன்னு சொன்னால் ஊருக்குள்ளே வந்துடும். ஒரு ஒரு ஊரும் ஒவ்வொரு ஒரு நிலையும் மழை நீர்கள் செல்வதற்கு அங்கே சில குழப்பங்கள் இருக்கு. இது அரசாங்கத்துடைய குற்றம் அல்ல. எந்த அரசாங்கம் வந்தாலும் இப்படித்தான் இருக்கும். வெறியினால் அரிப்பினால் குறை கூறக்கூடாது, ஆட்சி இல்லையே என்று. நான் தான் வந்து கிழிச்சிருவேன்னு நினைக்கிறான் பாரு, அவனால் ஒன்றும் தொடக்கூட முடியாது. இருக்கும் ஆட்சிகளுக்கு அவரவர்கள் நீதி நேர்மை உண்மையாக மனதில் தென்பட்ட உண்மையை வைத்து நீங்கள் வாக்களிக்க வேண்டுமே தவிர இது மாதிரி செய்யக்கூடாது. இது பொது நியதி. இரண்டாவதாக, எந்த அரசாங்கம் ஆட்சிகள் வந்தாலும் முதல்ல தமிழகத்தில் இந்த மூணை நிப்பாட்டுங்க. ஒன்று, குடி தயார் பண்ணுறது, குடி விற்பது. இரண்டாவது, விபச்சார விடுதிகளுக்கு லைசன்ஸ் கொடுத்து அவைகளை நடத்துவதற்கு குற்றவாளிகளை மிளிர வைப்பதற்கு. மூன்றாவது, இந்த வட்டி வாசி கொடுக்கல் வாங்கல் இவைகள். நாலாவது ஒன்று இருக்கு. நாலாவது பாலிலம் என்று இரவு பூராம் சுத்தி கொண்டு அவர்கள் குற்றம் செய்வதையும் அரசாங்கம் தடுக்க வேண்டும். இதை தடுத்துட்டா உண்மையில எவன் ஆட்சியை கவிழ்த்தணும்னு வந்தாலும் அல்லாஹ்வால முடியாது, அல்லாஹ் பாதுகாப்பான். அல்லாஹ் கவுத்திட்டாண்டா எவனாலையும் கொண்டு வர முடியாது. சும்மா நான் வந்தா வைப்பேன், நீ வந்தா வைப்பேன் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சிதைவு ஏற்படுத்தக்கூடிய தொந்தரவுகள் இருக்கக்கூடாது. எதுக்கு வர்ற? இப்போ எல்லா வசதியும் இருக்குது. ஒரு மைக் எடுத்துக்கிட்டு உட்கார்ந்த இடத்துல இருந்தே பேசி எல்லாம் பார்ப்பாங்க. உனக்கு தலையெழுத்து இருந்தால் நீ வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. இதனால் எத்தனை தொல்லைகள், எத்தனை கட்சிக்கார உறுப்பினர்களுக்கு விசனங்கள். அந்த காசை அந்த கட்சிக்கு பாடுபடக்கூடிய ஏழை எளியோர்களுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு, வீடு இல்லாதவர்களுக்கு செஞ்சு கொடுங்க. எவன் செய்வான்? இந்த குப்பைத்தொட்டி எலெக்ஷனில் இந்த உள்ளூருக்குள்ளே வரும். வரும்போது நான் அதை செய்வேன், இதை செய்வேன், சிங்கத்தை புலியாக்குவேன், புலியை சிங்கத்தாக்குவேன், யானையை வந்து பூனையாக மாற்றிடுவேன், பூனையை யானையாக மாற்றிடுவேன்வானுங்க. ஜெயிச்சு வந்துட்டான்டா தெருவில் தண்ணி வரல, லைட் எரியல, ஒரு பிரச்சனை இருக்குது, ஓட அடைச்சிருக்குன்னு போய் சொன்னால் போய போய ஆள் இல்லை. இப்படி சொன்னியா, நாங்கள் சும்மா வரல, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வந்திருக்கோம். யார் உன்னைய வர சொன்னால் வறண்டல், திடு திருடுதல், இருக்கக்கூடிய அந்த பரம்போக்குகளை பங்கு போடுதல், இதுக்கு தான் வர்றாங்க. மக்கள் உஷாராக இருங்க. எதுக்குமே யாருக்கும் நாம் அஞ்ச வேண்டியதில்லை, அல்லாவை தவிர, அல்லா ரசூலை தவிர யாரையும் இழிவுபடுத்த வேண்டியதில்லை. யாரும் நம்மை இழிவுபடுத்தினால் நாம் ஒதுங்கிடணும், அங்கே சண்டை போடக்கூடாது. ஆமன்னா சல்லம்னா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை வம்புழுக்கும் வம்பர்கள் இன்னைக்கு நிறைஞ்சிட்டாங்க. அவர்களை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வாய் மூடி திக்ர் ஃபிக்ரில் இருந்தால் தன்னால் அவங்க செடி கருகுன மாதிரி கருகிருவாங்க, நீர் இல்லாமல். அதனால தான் சொல்ல வயும் எம் சசுக்கல்லாஹு பிலுர்ரின் ஃபலா காஷிஃபலா. அல்லாஹ் ஒரு தீங்க நாடி கொடுத்துட்டான். ஒரு புயலையோ தண்ணியோ எரியிறதோ பூகம்பத்தையோ ஜில்சாலையோ பூமியுடைய வெடிப்பையோ கொடுத்துட்டான் அல்லாஹ். இத்தனை ஹெக்டர் அத்தனை ஹெக்டர் தான். டேய், ஒரு ஹெக்டரும் இல்லை. அல்லாஹ் சொன்னது அப்படி ஒரு அசைவு தான். எல்லாம் மேலே இருக்கிறது வரும். இதா சுல்சுலத்தில் அருள் ரிசாலஹா வா அஹ்ரஜத்தில் அருள் அஸ்காலஹா. உள்ளிருந்து மேலே வரும், மேலே உள்ளது உள்ளே போயிடும். எப்படி எங்கள் ரப்பு செய்கிறது, அல்லாஹ் செய்கிறது, எங்கள் ரசூலுல்லாஹ் பார்க்க சொன்னது பார்த்துக்கிட்டியா? வை யுரிது கபி ஹைரின், அதே அல்லாஹ் ஒரு நலவை நாடினால் ஃபலா ராத் அலி ஃபதுலி, அந்த சிறப்பை தடுப்பதற்கு, அந்த ஃபதுலை தடுப்பதற்கு ஒருவே இல்லை, எந்த அரசாங்கத்தாலேயும் முடியாது. யுசிபி பிஹி மையஷா மின் இபாதி, தன்னுடைய நல்லடியார்களுக்கு அல்லாஹ் இதை கிடைக்க செய்கிறான். ஓஹுவல் கஃபூருர் ரஹீம், ஓஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனும் கிருபை செய்யக்கூடியவனும் கஃபூரும் ரஹீமாக இருக்கான், விளங்கிக்கங்க என்று இந்த ஆயத்தின் மூலமாக நம் வாழ்வின் வாதா வாழ்வாதாரங்களை அமைத்து கொள்வதை பற்றி, நீதி நேர்மை பற்றி அல்லாஹ் சொல்லித்தர்றான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் சீரும் சிறப்பு மிக்க வாழ்வை தொடர்ந்து வாழ முயற்சிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சொன்ன, ரசூல் சொன்ன, காட்டி தந்த வழிமுறையின் பிரகாரம் நாம் வாழ வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்மை மன்னித்து சாலிஹீன்கள் கூட்டத்தில் ஆக்குவதோடு சீரும் சிறப்பு மிக்க நல்ல மக்களாக நம்மை ஈமான் தீன்தாரிகளாக ஆக்கி வைப்பானாக. முழு உலகிலும் இஸ்லாத்திற்கு நல்ல மதிப்பையும் வெற்றியையும் கொடுத்து அல்லாஹ் ஓங்கி வளரச் செய்வதுடன் யார் யாரெல்லாம் இஸ்லாத்தை கங்கணம் கட்டி எத்தனித்து மக்களுக்கும் வாழ்விற்கும் வாழ்வாதாரத்திற்கும் தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்றிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் விளக்கத்தையும் அவனுடைய தெய்வீக சக்தியின் பொருட்டால் அவர்களுக்கு பொறுமையும் தரட்டும்.
ஹிதாயத்தை கொடுக்கட்டும். இல்லையானால் நம்மிலிருந்து அவர்களை நீக்கி நாம் அவர்களிருந்து நீங்கி யாரும் நம்மை டச் பண்ண முடியாமல் தாலிக ஃபதுலுல்லாஹி என்ற அந்த ஃபதுலில் அல்லாஹ் நம்மை நுழைக்க செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லிம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அனல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.